Aadhi Sivan ஆன்மீக சேனல் அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, septempar-7 தேதி சந்திர கிரகணம் நடைபெற இருக்குது. கிரக நிலைகளின் ஒவ்வொரு அசைவும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துங்க. பொதுவாக சந்திர கிரகணத்தின் போது அசுர சக்திகளின் உச்சத்தில் இருக்கும். இந்த சந்திர கிரகணத்தில் ஐந்து ராசிகள் மிகவும் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் இந்த சந்திர கிரகணத்தில் மூணு ராசிகள் சிறப்பான பலன்களை பெற போகிறாங்க. சில ராசிகளுக்கு பண இழப்பு ஏற்பட போகுது. அந்த ராசிக்காரர்கள்லாம் என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சந்திர கிரகணம் septempar ஏழாம் தேதி இரவு ஒன்பது ஐம்பத்தாறு மணிக்கு தொடங்கி நள்ளிரவு ஒன்று ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு நிறைவடைகிறது.
பொதுவாக சந்திர கிரகணம் நடைபெறுவதற்கு மூணு மணிலிருந்து ஆறு மணி நேரத்துக்கு முன்பு வயிற்றை காய போடணும்னு சொல்லுவாங்க. ஃப்ரிட்ஜில் இருந்து எடுக்காமல் காலை கிரகணம் முடிஞ்சதுமே புதிதாக சமைச்சு தான் சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. ராகுவும் சந்திரனும் இணைவதை தான் சந்திர கிரகணம்னு சொல்கிறாங்க. இந்த முறை சந்திர கிரகணம் கும்பராசி புரட்டாதி நட்சத்திரத்தில் நிகழப்போகுதுங்க. ராகு கேது நிழல் கிரகங்கள் விஷத்தன்மை கொண்டவையாக இருக்குது. சாப்பிடும் உணவு நஞ்சாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் உணவு கட்டுப்பாடு, கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. சிலர் உணவில் தர்ப புல்லை போட்டு வைப்பாங்க. அசுர சக்திகளின் உச்சத்தில் இருக்குங்கிறதால அந்த காலத்தில் சுப தெய்வங்களுக்கு பலம் இருக்காது. இதன் காரணமாக தான் கோயிலில் கர்ப்ப கிரகங்கள்லாம் பூட்டி வைக்கப்படுது. எதிர்வரும் இந்த சந்திர கிரகணம் ஒரு முழுமையான கிரகணமாக இருக்கும்னு நிபுணர்கள்லாம் குறிப்பிடுறாங்க. இந்த சிறப்பு நிகழ்வானது ஒவ்வொரு ராசிக்கும் தனித்துவமான பலன்களை கொண்டு வருது. ஒரு சிலருக்கு நற்பலன்களையும் ஒரு சிலருக்கு எதிர்பாராத சிக்கல்களையும் எதிர்வினைகளையும் கொண்டு வருது. எதிர்வரும் சந்திர கிரகணம் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னெண்டு ராசிக்கும் தனித்துவமான பலன்களை அளிக்கும் நிலையில மேஷம், ரிஷபம் உட்பட எட்டு ராசினருக்கு நிதி இழப்ப, தொழில் வாழ்க்கையில பிரச்சனைகளையும் கொண்டு வரும்னு நிபுணர்கள்லாம் குறிப்பிடுறாங்க. நிபுணர்கள் குறிப்பிடும் அந்த எட்டு ராசிகள்லாம் என்ன, அவர்கள் எதிர்கொள்ள இருக்கும் சிக்கல்கள்லாம் என்னங்கிறத குறித்து கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம் வாங்க. இந்த சந்திர கிரகணத்தால் மூணு ராசிகள் ஜாக்பாட் அடிக்க போகிறாங்க. சந்திர என்பது மனநிலையை குறிக்கும். இதனால் சிலருக்கு மன ரீதியாக குழப்பம் ஏற்படுங்க. கும்பராசியில் கிரகணம் நிகழ்வதால் திரிகோண நிலையில் உள்ள மிதுனம், துலாம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய ஐந்து ராசிகள் மிகுந்த கவனமாக இருக்கணுங்க. பூரட்டாதி, விசாகம், புனர்பூசம், சதயம், உத்திரட்டாதி நட்சத்திரங்களும் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. சுமார் நாற்பது நாட்கள் இதனோட தாக்கம் இருக்குங்க. அதே நேரத்தில் தனுஷு, ரிஷபம், கன்னி ஆகிய மூன்று ராசிகள் நல்ல பலன்களை பெற போகிறாங்க. நல்ல வேலை கிடைக்க போகுது. கடந்த காலங்களில் இருந்த தடைகள்லாம் படிப்படியாக விலகுங்க. மனசில் நினைத்த காரியங்கள்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேறும். மன வலிமை, தன்னம்பிக்கை அதிகரித்து இவங்க மனசில் நினைத்த காரியங்கள்லாம் நிறைவேறுங்க. புதிய வேலை வாய்ப்பு தேடுவாங்க. இருக்கிற வேலையிலேருந்து வேறு வேலைக்கு போகணுன்னு நினைக்கிறவங்க வேறு வேலையும் தேடி அதுவும் கிடைக்கும். எதிர்பாராத வகையில் இழுபறியாக இருந்த விஷயமெல்லாம் எளிமையாக முடியுங்க. தெளிவான திட்டமிடலால் அசாத்தியமான விஷயங்களை சாத்தியமாக்குவீங்க.
மிகப்பெரிய காரியங்களையும் கூட ரொம்ப சாதாரணமாக நீங்கள் முடிச்சு காமிச்சிருவீங்க. உத்தியோகம், தொழில், தனிப்பட்ட வாழ்க்கையிலும் புதிதாக திட்டமிட்டு காரியங்களை செய்கிறதுக்கு இது பொருத்தமான காலங்க. புதிய முயற்சிகளில் பிரம்மாண்டமாக வெற்றி கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணவரவு இருக்கும். சுப செலவுகள்லாம் இருக்குங்க. புதிய கடன்கள்லாம் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள், புதிய ஒப்பந்தங்கள்லாம் உங்களை தேடி வரும். தொழிலில் உங்களோட பெயர் புகழ் அதிகரிக்குங்க. தொழில் விரிவாக்கம் செய்வீங்க. உத்தியோகத்தில் இருந்து கொண்டே கூடுதல் வருமானம் கிடைக்கும் வகையில் வேற பணி அல்லது இருக்கும் தொழிலோட கூடுதலாக ரெண்டு மூணு தொழில்கள்னு செய்கிறதோ போன்ற அமைப்புகள்லாம் உங்களுக்கு இருக்குங்க. சுபகாரிய தடைகள்லாம் விலகி அடுத்தடுத்து நல்ல காரியங்கள்லாம் நடைபெறும். உடல் நலத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்குங்க. கல்வியில் சிறப்பான உயர்வு காணப்படுங்க. பொருளாதாரம் மேம்படுங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. குடும்பத்தினரோட தொலைதூர பயணங்கள்லாம் மேற்கொள்வீங்க. பயணங்களால் ஆதாயம் இருக்குங்க. சந்திர கிரகணத்தின் போது அரசியல்வாதிகள், அரசு பணிகளில் இருக்கிறவங்க அதிகம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. உலகம் மற்றும் இந்திய அளவில் பல உச்ச தலைவர்கள்லாம் பாதிக்கப்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. விமானத்தில் பயணம் செய்யும் அனைத்து விஐபிக்களும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. இந்த வருஷம் கிரக அமைப்புகள்லாம் சரியில்லை, இருந்தாலும் எதுலேயும் கூடுதல் கவனத்தோட செயல்படணுங்க.
சந்திர கிரகணத்தால் பண இழப்பு ஏற்பட போகும் ராசிகள்.
மேலும் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணம் தொழில் வாழ்க்கையில் நட்டத்தை கொண்டு வருதுங்க. அதாவது செய்த முதலீட்டுக்கு குறைவாகவே வருமானம் கிடைக்குங்க. உங்கள் செலவுகளுக்கு போதுமான வருமானம் கிடைக்காதுங்க. அதே நேரம் உங்கள் செலவுகளுக்கு அதிகரிக்கும் வழக்கத்தை விட அதிகமாக செலவுகள் செய்ய வேண்டியது இருக்குங்க. அந்த வகையில் நிதி நிலையில் பெரும் அடி விழுங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொண்டு வருங்க. ஒரு கிரகநிலை மாற்றமாக இது பார்க்கப்படுதுங்க. குடும்ப உறவுகளின் உடல்நிலை, குறிப்பாக உங்கள் பெற்றோரின் உடல்நிலை மோசமாகுங்க. இதன் விளைவாக மருத்துவ செலவுகளும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குங்க. உங்கள் சேமிப்பு குறைவதோடு அடுத்து வரும் செலவுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாத ஒரு நிலையும் உண்டாகுங்க. அதனால் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஆழ்ந்த சிந்தனையாளர்களான கடகராசிக்காரர்களுக்கு கல்வி செலவுகள் அதிகரிக்குங்க. அதாவது உயர்கல்வி பயிலும் குழந்தைகளின் கல்வி செலவுக்காக உங்கள் கையிருப்பு முழுவதையும் இழக்க வேண்டியது இருக்கும். குழந்தைகளின் ஆரோக்கியம் தொடர்பாக பெற்றோர் மத்தியில் வாக்குவாதங்கள்லாம் உண்டாகலாம். குடும்பத்தில் காணப்பட்ட நிம்மதி பாதிக்கப்படுங்க. மனஸ்தாபங்களும் அதிகரிக்குங்க. உலோகம் சார்ந்த தொழில் செய்து வரும் நபர்களுக்கு சிரமங்கள் நிறைந்த ஒரு தினமாக இது இருக்குங்க. இயந்திர கோளாறு போன்றவை உங்கள் செலவுகளை அதிகரிக்குங்க. அதனால் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஆற்றல் மிக்க சிம்மராசினருக்கு உறவினர் வீட்டு விசேஷங்களில் பங்கேற்கும் வாய்ப்பு கிடைக்குங்க. இதன்போது உறவு முறை மொய் செய்வதற்காக உங்கள் சேமிப்புகளை இழக்க வேண்டியது இருக்கும். குறிப்பாக நெருங்கிய உறவுகளின் வீட்டு சுப நிகழ்ச்சியில் பங்கெடுத்து உங்கள் சேமிப்புகளை இழப்பதோடு வேலைகளை முன்னின்று செய்து கொடுத்து கடுமையான உடல் அலைச்சலையும் சந்திப்பீங்க.
உறவினர் வீட்டு விசேஷத்தை சிறப்பாக செஞ்சு கொடுக்கறதுல தவறுகள் இல்லை. இருப்பினும் அதே நேரம் உங்கள் ஆரோக்கியத்திலும் கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லதுங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணம் மோசமான ஒரு கிரகநிலை அமைப்பை உண்டாக்கி தருதுங்க. இதன் தாக்கம் உங்கள் மன அழுத்தம், மன அமைதியை பாதிக்குங்க. உடல் ஆரோக்கியமும் சார்ந்த சில பிரச்சனைகளையும் கொண்டு வரலாங்க. இதன் தாக்கம் நாள் முழுவதும் மருத்துவமனையில் செலவழிக்க வேண்டியிருக்கும். மருந்து செலவுகள்லாம் அதிகரிக்குங்க. கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளும் உண்டாகலாம். அதனால் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தினம் தங்கள் குழந்தைகள் வழியே செலவுகள் அதிகரிக்குங்க. குறிப்பாக குழந்தைகளின் ஆரோக்கியம் விஷயத்தில் பிரச்சனைகளை கொண்டு வரும். மருத்துவமனைக்கான செலவுகளும் அதிகரிக்குங்க. இதனிடையே இன்றைய தினம் சில பயணங்களையும் நீங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்குங்க. இந்த பயணங்களுக்கு அதிக பணத்தை செலவழிக்க வேண்டியிருக்கும். பயணங்களின் போது பாதுகாப்பு கவசங்களை பயன்படுத்துறது எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுங்க. சவால்களை விரும்பி ஏற்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தில் அன்று சவால்களை அதிகமாகவே காணப்படும். வாகன சேதம், விபத்து போன்ற விஷயங்கள்லாம் உண்டாகலாம். இந்த சேதங்களை சரி செய்ய அதிக பணம் செலவழிக்க வேண்டி வரலாம். இந்த சந்திர கிரகணம் உங்கள் வாழ்க்கை சாகசத்திற்கு இடமளிக்கும் ஒரு தினமாக இருக்கும். குறித்த சவால்களை சமாளிக்க அவசியமற்ற பயணங்களை தவிர்த்துருங்க. பண விஷயத்துல கூடுதல் கவனத்தோட இருங்க. இதனிடையே உங்கள் காதல் உறவிலும் பிரச்சனைகள் வந்து செல்லுங்க. எனவே அனைத்திற்கும் தயாராக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மீனராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணம் மோசமான விளைவுகளை கொண்டு வருதுங்க. குறிப்பாக ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் அது தொடர்பான செலவுகளையும் அதிகரிக்குதுங்க. உங்கள் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லதுங்க. ஆரோக்கியமான உணவு பழக்கம் மற்றும் வாழ்க்கை முறையை கடைபிடிக்கிறது மூலமாக பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் தப்பிக்கலாம். மேலும் செலவுகளையும் தவிர்க்கலாம். மேலும் இந்த சந்திர கிரகணத்தின் தாக்கம் மன வாழ்க்கை தொடர்பான பிரச்சனைகளையும் கொண்டு வரலாங்க. குறிப்பாக மீனராசி பெண்களின் மன வாழ்க்கையில் நிதி தேவை அதிகரிக்கும் ஒரு தினமாக இருக்க போதுங்க. இதற்கு பரிகாரமாக நீங்கள் இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு சில பரிகாரங்களை கடைப்பிடிங்க. உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச ஸ்லோகங்களை தொடர்ந்து உச்சரிங்க. மேலும் குட்டி கலசத்தில் நெல், தர்பை ரூபாய் பதினொன்று தட்சணையாக போட்டு சிவன் கோயில் அர்ச்சகருக்கு தானமாக செய்கிறதால பாதிப்புகள்லாம் குறைய வாய்ப்பு இருக்குங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.